வாழ்க வையகம், வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 5 இன்றைக்கு ஆசை நிறைவேறும் என்று அற்புதமாக நேர்முறையாக அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஒன்றை கவனிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். நாம் பொருட்கள் மீதும் நபர்கள் மீதும் உறவு கொள்கிறோம், ஆசை கொள்கிறோம் என்பதெல்லாம் தவறில்லை. ஆனால் அப்படி ஆசை கொள்ளும் முன்னர் ஒரு 3 செய்திகளை கவனிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது அந்த பொருள் அல்லது உறவு மீது ஏற்கனவே உறவு கொண்டிருந்தால், அந்த பொருட்களோடோ அல்லது நபர்களோடோ உறவு கொண்டிருந்தால் அதனோடு கண்ட அனுபவம் என்ன, நேற்று, இன்றைய சூழ்நிலை என்ன, இப்போது ஆசைப்படுகிற அந்த பொருளோ அல்லது நபராலோ ஏற்படுகிற விளைவுகள் நன்மையா தீமையா என்பது மூன்றாவது. இந்த மூன்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு சரியாக யூகித்து ஆசை கொள்வது என்பது தவறில்லை. அப்படி ஆசை கொள்கிற போது அது ஒரு மயக்க நிலையை தராது, அறிவின் புரட்சியை தராது, தெளிவான ஒரு நோக்கத்தை நிறைவேற்றும், ஆசை நிறைவேறும். நிறைவேறுகிற போது மகிழ்ச்சி, அமைதி, வெற்றி என்பதெல்லாம் கிட்டும். ஆனால் மாறாக இதனை கருத்தில் கொள்ளாமல் ஆசை வரும்போதுதான் மனச்சிக்கல், வாழ்க்கையில் பல சிக்கல்கள் உருவாகின்றன என்பதனை அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒரு பொருள் அல்லது நபர் மீது உறவு கொள்ள வேண்டும் என்கிற ஆசை எழும்போதே எழுகிற அந்த ஆசைகளை பட்டியலிடுங்கள். பட்டியலிட்டு ஒவ்வொன்றையும் நேற்றைய அனுபவம் என்ன, அதாவது நேற்று கொண்டதனால் நன்மையா தீமையா என்பதை முதலில் கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். தற்கால சூழ்நிலையில் நமக்கு அதற்கான தேவை இருக்கிறதா, ஆற்றல் இருக்கிறதா, திறமை இருக்கிறதா என்பதனை பொருளாதார அடிப்படையில், உடல் அடிப்படையில், மற்ற எல்லா அடிப்படையிலும் இருக்கிறதா என்பதை கணித்துக் கொள்ளுங்கள். பிற்பாடு அப்படி எல்லாம் இருந்தும் கூட இதனால் பின்னால் வருவது நன்மையா தீமையா என்பதை மிக முக்கியமாக கவனியுங்கள். இந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டு பின்னர் உறவு மீது அல்லது நபர் மீது அல்லது பொருள் மீது ஆசை கொள்ளுங்கள், தவறில்லை என்று அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு சொல்லி, வாழ்க்கையில் எல்லா வளமும் கிட்டும், ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். முறைப்படுத்தி அந்த எந்த ஆசைகள் வரக்கூடாது என்று எதெல்லாம் தீமை விளைவிக்கும் என்று மனது ஆராய்ச்சியின் மூலம் சொல்லுகிறதோ அதனை முழுமையாக விட்டு விட வேண்டும் என்று சங்கல்பம் மேற்கொண்டு வாழ்க்கையை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தால் வெற்றியும் அமைதியும் தான் கிட்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய செய்தியை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.